யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் கூடப்பாக்கத்தில் பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றிய கழகம் சார்பில் பூத் கமிட்டி ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பூவிருந்தவல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றிய கழக செயலாளருமான என்.எஸ்.ஏ இரா.மணிமாறன் அவர்கள் தலைமையில் பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட திருமணம், சித்துக்காடு, கொசவன்பாளையம், கொரட்டூர், கூடப்பாக்கம், மேல்மணமேடு, வெள்ளவேடு உள்ளிட்ட ஊராட்சிக்கு உட்பட்ட பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் 5.4.2025 திருமழிசை திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் கூடப்பாக்கத்தில் உள்ள சி.எம்.ஆர் மஹாலில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளருமான ராயபுரம் ஆர்.மனோ அவர்களும், அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பா.பெஞ்சமின் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் ஊராட்சிகளுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் காமதேனு இ.ராஜேந்திரன் அவர்களும், மாவட்ட இலக்கிய அணி செயலாளரும் பூவிருந்தவல்லி முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான எஸ்.கோபிநாத் அவர்களும், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் எம்.குமார்மணி அவர்களும், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் செல் சுரேஷ் அவர்களும் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாவட்ட முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட கழக துணை செயலாளரும் திருவள்ளூர் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய துணைத் தலைவருமான காசு ஜனார்தனம் அவர்களும், மாவட்ட கழக பொருளாளர் வானகரம் கே ராஜா என்கிற பேரழகன் அவர்களும் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் ஒன்றிய கழக பொருளாளர் டி சரவணன், மாவட்ட பிரதிநிதிகள் கூடப்பாக்கம் கே ஆறுமுகம், உஷா குணசேகரன் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்திய இக்கூட்டத்தில் ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் அம்சவேணி சம்பத், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் சுகுமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர்கள் விஜய கருணாகரன், சுந்தரமூர்த்தி, மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளரும் நேமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான NSJ Premnath, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர்கள் எஸ் கார்த்திக், ஜி ராஜேந்திரன், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் KE Saravanan, மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் பிரசாந்த், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் பிரசன்னா ராவ், ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் ஜீவரத்தினம், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஜானகிராமன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ராமச்சந்திரன், ஒன்றிய சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் சாத்ராக் வேலு மற்றும் கூடப்பாக்கம் ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்ன படிச்சிருக்கீங்க? மொத்த ஓட்டுங்க. மாரிமுத்து, புஷ்பா, வினோத், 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 சக்தி, புவனேஸ்வரி, ஆறுமுகம், புஷ்பா, தமிழ்ச்செல்வன், கபில், கபில், கபில் இருக்காரு. கபில் கேட்கிறாரா?
வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க.
மறைந்தும் மறையாமலும் மக்கள் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித புனிதர், புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா புரட்சி தமிழர் கழகத்தை கண்ணை இமை காப்பது போல் கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜகங்கள், அட்டுழியங்கள், பாலியல் வன்கொடுமை, லஞ்ச லாவண்யம் ஏறி இருக்கிற விலைவாசிகளை சட்ட ஊழல் சந்தி சிரிக்கின்ற இந்த சர்வாதிகார திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிஸ்கட் குடியா கட்டி காத்து வருகின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை வருகிற 2026வது பொது தேர்தலில் மகத்தான வெற்றி பெற வைத்து நம்முடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை சீரோடும் சிறப்போடும் வாக்காளர் எஜமான்களாக இருக்கின்ற எஜமானுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருக்கிற உங்களிடத்திலே ஒரு சிலவற்றை நான் உங்களுடைய மேலான கவனத்திற்கு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிலதை நான் சொல்றேன். அம்மா ஆட்சியில் என்ன இருந்தது, இவர் ஆட்சியில் என்ன இருந்தது, எடப்பாடி ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது என்னென்ன நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. நம்ம 10 வருஷம் ஆண்டு இருந்தோம். மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, தாலிக்கு தங்கம், லேப்டாப்பு, சைக்கிள், படிப்புக்கு தேவையான உபகரணங்கள், கிரையான்ஸ்ல இருந்து கரு முதல் கல்லறை வரை அம்மா வாரி வாரி கொடுத்தாங்க. வீட்டில் நம்முடைய பெண்களுடைய அந்த வளைகாப்பை நம்ம ஆத்தா வீட்டுல செய்யலாம் கூட புரட்சி தலைவர் அம்மா மூலமா வளைகாப்பு நடத்தணும், தேவையான சீர்வரிசைகள் வழங்கணும். ஆனா இன்னைக்கு என்ன, அப்போ 10 வருஷம் ஆளும்போது 3.5 லட்சம் கோடி கடன். 5 வருஷத்துல எந்த விதமான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காமல், எந்த ஆக்கப்பணிகளுக்கும் செலவிடாமல், எந்த நலத்திட்டங்களும் சொல்ற மாதிரி ஒண்ணுமே செய்யல இந்த ஆட்சியில். செஞ்சிருக்காங்கம்மா, செய்யல. ஆனா 9.5 லட்சம் கோடி நம்ம தலை மேல விழுந்திருக்குது. பிறக்கிற குழந்தை கூட ஒவ்வொரு குழந்தைக்கும் 1 லட்சம் கடன், 1,28,000. எங்களுடைய மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் ஜனாதிபதி, எங்க அப்பா, எங்க மாமனார் யாருமே சிந்திக்கணும். எப்படிப்பட்ட, அதாவது தமிழ்நாட்டில் பிறந்தவனா இருந்தா, தமிழ் மேல அக்கறை உள்ளவனா இருந்தா இந்த மக்களுக்காக அள்ளி கொடுக்க வேணாம், கிள்ளியாவது கொடுத்துருக்கணும். அட்லீஸ்ட் இந்த நடந்து முடிஞ்ச பொங்கல், இப்போ பொங்கல் இனாமா 1000 ரூபாய் கொடுத்துருக்கலாம்ல. இருந்து கரும்பு வரலையும் வாரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வாரி, அதாவது ரெட்டல் ஆட்சியில பத்தலை என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் ஆட்சி நடத்தி சென்றவர்கள் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
மணிமாறன் அவர்களே, கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அருமை அண்ணன் காசு ஜனார்த்தனன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் ராஜா என்கின்ற பேரழகன் அவர்களே, நிறைவாக இங்கு நிறைவுரை ஆற்ற இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அருமை அண்ணன் பெஞ்சமின் அவர்களே, இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணிக்கு இந்த ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற அருமை சகோதரர்கள் காமதேனு ராஜேந்திரன் அவர்களே, கோபிநாதன் அவர்களே, குமார் அவர்களே, செல் சுரேஷ் அவர்களே, செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் தமிழக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய உங்களுடைய உழைப்பின் மூலமாக வருகின்ற 2026இல் மீண்டும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை வழங்க இருக்கின்ற அருமை அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய மேலான ஆலோசனைக்கிணங்க இந்த பூத் கமிட்டிகளை அமைத்து அதை கள ஆய்வு செய்து நம்முடைய கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் நாம் பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கட்சியினுடைய கட்டமைப்பை நீங்க பார்த்தீங்கன்னா, கழக பொதுச் செயலாளர், அவருக்கு நேரடியாக கீழே வர்றவர் மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் கீழே வர்றவர் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர் கீழே வர்றது கிளை செயலாளர், மாநகராட்சி தான் வட்டம், கிளை செயலாளர். ஏற்கனவே இந்த 4 அமைப்பு இருக்கு. இந்த 4 இதுக்கும் நிர்வாகமும் போடப்பட்டிருக்கு. இப்ப நாம கூடுதலா கேட்கறது என்னன்னு சொன்னா, கிளை செயலாளர் வந்து அதுக்கு அடுத்தபடி பூத் கமிட்டியினுடைய நிர்வாகத்தை போடுங்க. இது ஏதோ ஒரு பெரிய ஒரு கம்பசூத்திரம், ஐயோ ரொம்ப கஷ்டமான பணியை கொடுக்குறாங்க நமக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒரு சுலபமானது. இப்போ ஒரு கிளை செயலாளர் யாராவது வந்திருக்கீங்களாங்க? வரல. கிளை செயலாளர் வந்துன்னா ஒரு கிளை செயலாளருக்கு எவ்வளவு பூத்து வருங்க? எத்தனை பூத்து வரும்? 2 பூத்து ஒரு பூத்து வரும்ன்றாரு. அப்ப ஏற்கனவே நீங்க கிளை நிர்வாகத்தை உருவாக்கினதுனால இது ஒன்றே ஒரு கஷ்டமான காரியம் இல்லை. இதை பண்ணா என்ன பலன் சொல்லி கேட்பீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மிகப்பெரிய மரத்தை வளர்க்கணும். நம்ம என்ன பண்றோம்? நம்ம வீட்டுல ஒரு சின்ன விதையை தான் போடுவோம். ஆடு மாடு மேயாம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வேலியை போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தா தண்ணி ஊத்துறோம். தினசரி எவ்வளவு நாள் ஊத்துவோம்? ஒரு 3 அடி வர வரைக்கும் ஊத்துவோம். ஒரு 3 அடி வளர்ந்துச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணுமே வேலை செய்ய வேணாம், மரமே வளர்ந்துடும். தண்ணியும் அது எடுத்துக்கும், அதனுடைய ஆகாரத்தையும் அதுவே பூமியிலிருந்து எடுத்துக்கும். இதுதான் சூட்சமம். இப்ப நாங்க உங்ககிட்ட சொல்றதான், விதை போடுங்க, கொஞ்சம் வேலி அமைங்க, கொஞ்சம் டெய்லி தண்ணி ஊத்துங்க. ஒரு 3 மாசம் இல்ல 6 மாசம் ஊத்துனா போதும், 100 ஆண்டுகள் அந்த மரம் வளர்ந்து நிழல் மட்டுமல்ல பலன்களையும் நமக்கு வழங்கும். இதுதான் அண்ணன் எடப்பாடியார். ஒரு கட்சி என்று சொன்னால் அதனுடைய கட்டமைப்பு, அதனுடைய அஸ்திவாரம் யார் என்று சொன்னால் நீங்க தான். இந்த பூத் கமிட்டி தான். ஒரு பூத்துக்கு ஒரு 1000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் சராசரியா சொல்றேன். நீங்க 9 அதை பிரிச்சுன்னு வச்சுக்கோங்க, வகுத்து பிரிச்சீங்கன்னா ஒரு ஆளுக்கு 120 ஓட்டு வரும். குடும்பம்னு பாத்தீங்கன்னா ஒரு 40 இல்ல 50 குடும்பம் வரும்.
வீடுன்னு பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 15 வீடு தான் வரும், இல்லை 20 வீடு வரும், அவ்வளவுதான். அப்போ வாக்காளரை தினசரி சந்திக்கின்ற வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு தான். நீங்க உங்க மனசுல ஆழமா பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சென்ற முறையே நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் தேர்தல் அறிக்கையில அருமையா சொன்னார். ஆனா மக்கள் அதை சரியா உள்வாங்கல. உள்வாங்கி இருந்தாங்கன்னா ஒரு குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய பலன். வருஷத்துக்கு 2 சிலிண்டர் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீனார், வாஷிங் மிஷின் ஃப்ரீனார், குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசாங்க வேலைனார், வீடு இல்லாதவர்களுக்கு அரசாங்கமே நிலத்தை எடுத்து வீடு கட்டி கொடுக்குன்னு சொன்னார், கேபிள் டிவி கனெக்ஷன் ஃப்ரீன்னு சொன்னார், மாதம் உரிமை தொகை 1500 ரூபாய் சொன்னார். இந்த தடவை இன்னும் அதை விட ஒரு சிறந்த தேர்தல் அறிக்கை தான் நிச்சயம் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழங்குவார். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க லோக்கல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஒரு பெரிய மதிப்பு இருக்கும். யாராருக்கும் முறையா அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் போய் சேரலையோ அவங்க யாரை கான்டாக்ட் பண்ணுவாங்க, தொடர்பு கொள்வாங்க? டைரக்டா மாவட்ட செயலாளரை கான்டாக்ட் பண்ணுவாங்க, இல்ல பகுதி ஒன்றிய செயலாளரை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஏப்பா நம்ம தெருவில் இருக்கிற புள்ள இருக்குதுப்பா பூத் கமிட்டியா, அதை கூப்பிடுப்பா, உரிமையா உங்களோட பழகுவாங்க. அப்போ பழகிறப்போ நீங்க அவங்களுக்கு சேவை செய்யறப்போ அவங்களுடைய மனம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களுக்காக இயங்குகின்ற ஒரு இயக்கம் என்ற எண்ணம் தொடரும். இப்ப இல்லைன்னு இல்லை, என்னைக்குமே மக்கள் இன்றும் பேராதரவை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் நாட்டு மக்களுக்கு நன்மையை செய்கின்ற இயக்கமாக இருக்கும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டசபையில் சொல்லியிருக்கிறார்.
அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்கள் வழியில் இன்றைக்கு நமது இயக்கத்தை வலிவோடு வழிநடத்தி வருகின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்றத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர், நாளைய தமிழகத்தை ஆள இருக்கக்கூடிய நாளைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியுடைய ஆணையின்படி இன்றைய தினம் நமது திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றியத்தில் உள்ளடங்கியிருக்கக்கூடிய 14 ஊராட்சிகளில் பூத் கமிட்டி ஒவ்வொரு பாகத்திற்கும் பூத் கமிட்டிகளை அமைக்கின்ற பணியை இன்றைக்கு ஆய்வு செய்து இன்றைக்கு தலைமையிலே சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை, ஆலோசனைகளை எல்லாம் எனக்கு முன்பாக இங்கே எடுத்துரைத்து அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர், நமது மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அன்பண்ணன் திரு ராயபுரம் மனோகரன் அவர்களே, இந்த நல்ல ஆய்வுக் கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் என்.எஸ். இரா. மணிமாறன் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்வில் பங்கு கொண்டு சிறப்பித்துக் கொள்ளக்கூடிய எங்களது மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் காசூர் ராணன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அருமை அண்ணன் ராஜா அண்ணன் பேரழகன் அவர்களே, இந்த ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்கள் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் காமதேனு இ. ராஜேந்திரன் அவர்களே, அன்பிற்கினிய திரு கோபிநாத் அவர்களே, அன்பு தம்பி குமார் அவர்களே, செல் சுரேஷ் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்விலே பங்கு கொண்டு சிறப்பித்துக் கொள்ளக்கூடிய அன்பு சகோதரர் மரிகம்சாமி ஆறுமுகம் அவர்களே, அம்சவேணி அவர்களே, சரவணன் அவர்களே, சுந்தரமூர்த்தி அவர்களே, சுரேஷ் அவர்களே, அவர்களே, மரியாதைக்குரிய சுகுமார் அவர்களே, அருமை அண்ணன் ஜீவா அண்ணன் அவர்களே, குணா அவர்களே, அவர் பேர் சொல்லியாச்சு, அவர் பேர் சாத்ராங் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்விலே பங்கு கொள்ளக்கூடிய பிரேம்நாத் அவர்களே, ஜெகன் அவர்களே, இந்த ஒன்றியத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களே, இன்றைக்கு புதிதாக இந்த இயக்கத்தின்பால் மற்றும் இன்றைக்கு இந்த இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தினுடைய ஆட்சி கட்டிலே அமைவதற்காக இந்த பூத் கமிட்டியில இடம்பெற்று நிர்வாகிகளாக இடம்பெற்று இன்றைக்கு இந்த பூத் கமிட்டியின் பணிகளை இன்றைக்கு செவ்வனே செய்ய இருக்கக்கூடிய அத்துணை பூத் கமிட்டியுடைய நிர்வாகிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த பூத் கமிட்டியுடைய பணிகள் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு இந்த பூத் கமிட்டி மொத்தம் 9 பேர் கொண்ட நிர்வாகிகள். இந்த 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் எனக்கு முன்பாக பேசிய அன்பண்ணன் நான் மனோகரன் அவர்கள் சொன்னது போல இயக்கத்துடைய ஒவ்வொரு நிலைகள், கழக பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை கழகத்துடைய செயலாளர், அடுத்த நிலையில இன்றைக்கு பூத் கமிட்டி.
ஒவ்வொரு பாகத்திற்கும், இந்த ஒவ்வொரு பாகத்திற்கும் கிளைக்கழகங்கள் எப்படி இருக்கிறதோ அதே போன்று பூத் கமிட்டி இந்த இயக்கத்தினுடைய ஆணிவேராக இந்த அமைப்புகள் திகழ வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த பொன்மொழியை மெய்ப்பிக்கும் வண்ணமாக இன்றைய தினம் நமது கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த கழகத்தை வேரூன்றச் செய்ய வேண்டும். இந்த வேரானது ஆணி வேராக என்றென்றைக்கும் நிலைத்து இருக்கக்கூடிய இந்த இயக்கம் தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணி. இன்னைக்கு தமிழகத்தில் எத்தனை அரசியல் கட்சிகள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் கூட இந்த இயக்கத்தில் குறிப்பாக தேர்தல் காலங்களிலே இப்படிப்பட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான அடிப்படை பணிகளை செய்வதற்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் முதன் முதலாக இப்படிப்பட்ட பூத் கமிட்டி பணிகளை மேற்கொண்டார்கள். இன்றைக்கு அதை ஒன்றும் அதை செம்மைப்படுத்தி அதை செம்மனை செய்வதற்காகத்தான் இன்றைக்கு 9 பேர் கொண்ட இந்த பூத் கமிட்டி பணிகளை இன்றைக்கு கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த 9 பேர் கொண்ட பூத் கமிட்டியுடைய பணிகள் என்ன என்று சொன்னால், முதலாவதாக நீங்கள் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி, அந்த பூத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான வாக்காளர்கள், உதாரணத்துக்கு ஒரு 900 வாக்காளர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த 900 வாக்காளர்களை நீங்க இருக்கக்கூடிய 9 நிர்வாகிகளும் சரிசமமாக பிரித்துக் கொள்ள வேண்டும். ஒரு 900 என்று சொன்னால் ஒரு 100 ஓட்டுகள், அந்த 100 ஓட்டை எந்த பாக எண் ஒன்றில் அந்த வரிசை எண் 1லிருந்து 100 வரைக்கும் ஒருத்தருக்கு, 101லிருந்து 200 வரைக்கும் ஒருத்தருக்கு, அந்த 9 நிர்வாகிகள் யார் யாருக்கு அதை நாம் ஒதுக்குறோம் என்றதை ஒரு நோட் புக்கில் எழுதி கொள்ள வேண்டும். ஆறுமுகம். ஆக இன்னைக்கு அந்த ஒவ்வொரு பாகத்திலையும் 9ஆக பிரிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அந்த வாக்காளர்களை, அந்த வாக்காளர் பட்டியலை பிரித்திருக்கணும். பிரிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் 100 100 வாக்காளர்கள் கொண்ட அந்த வாக்காளர் பட்டியலை அவர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அந்த ஒப்படைக்கப்பட்ட பெற்றுக்கொண்ட அந்த நிர்வாகி அந்த 100 வாக்காளர்களை நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில எத்தனை வீடுகள், ஒரு 10 வீடா இருக்கலாம், ஒரு 10 குடும்பமா இருக்கலாம், அவங்களை போய் நேரடியாக நீங்கள் சந்திக்க வேண்டும். அப்படி சந்தித்து அந்த வாக்காளர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒரு அந்த வீட்டில் ஓட்டு இருக்கும், அந்த தெருவில் ஒரு பெருமாள் கோயில் தெருவில் யாரோ ஒரு முனுசாமி இருப்பாரு, அப்பா பேர் சோமசுந்தரன் இருப்பார், அவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கணும். இல்லை ஏற்கனவே இந்த இடத்துல குடியிருந்தாங்க, இப்போ வாடகை தான் இருந்தாங்க, அவங்க ஓட்டு இருந்துச்சு, இப்போ அவங்க வெளியூருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த குறிப்பு எடுத்துக்கணும்.
அது போல அவர் மறந்துட்டாங்க, அவர் இறந்து விட்டாரு அப்படின்னு சொன்னா குறிப்பு எடுத்துக்கலாம். ஆக அந்த 100 ஓட்டுகள் நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்காளர்களை நேரடியாக அந்த வீடுகளுக்கு சென்று ஒரு 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் நேரடியாக சென்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த வாக்காளர் இருக்கிறார்களா இல்லையா, அல்லது வெளியூர் சென்று விட்டாரா அல்லது இறந்து விட்டாரா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் முதற்கட்ட பணி. அந்த வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து அந்த வாக்காளர் பட்டியலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அங்க வசிக்கக்கூடிய இடங்களிலே இருக்கிறார்களா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது முதற்கட்ட பணி. அடுத்தது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு சூழல். இந்த தேர்தலை நெருங்கக்கூடிய ஒரு சூழல்ல வாக்காளரை நாம் சந்தித்த வாக்காளர்களை நாம் நமது இயக்கத்திற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் விரோத அரசு, இந்த மக்கள் விரோத அரசு மக்களுடைய தேவையான திட்டங்களை தருவேன் என்று தேர்தல் காலங்களிலே சொல்லிவிட்டு இன்றைக்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து விட்டு கொள்ளைப்புறத்திலே ஆட்சிக்கு வந்த அந்த மக்கள் விரோத திமுக அரசு இன்றைக்கு சொன்ன வாக்குறுதிகள் ஒன்றை கூட நிறைவேற்றப்படவில்லை. ஒன்று, நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள், ரத்து செய்யவில்லை. அது முதல் கையெழுத்துல செய்யணும்னு சொன்னாங்க, பண்ண இன்ன வரைக்கும் பண்ண முடியல, 4 வருஷம் ஆச்சு. அதே போல மாணவர் சமுதாயத்திற்கு அந்த கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாங்க, பண்ணல. அதே போல விவசாயிகளுக்கு அந்த விவசாய கடனை ரத்து பண்ணுன்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணல. அடுத்தது இன்னைக்கு நம்ம அரசு ஊழியத்துல பணிபுரியவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தருவேன்னு சொன்னாங்க, அதுவும் தரல. இதெல்லாம் சொன்ன வாக்குறுதியே ஒரு முக்கியமான வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. அடுத்தது புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலம், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம், ஒரு சவரன் தாலிக்கு தங்கம், 25,000 ரூபாய் 50,000 ரூபாய் பெருமானம் உள்ள அந்த திருமண உதவித்தொகை, வேலைக்கு செல்லக்கூடிய தாய்மார்களுக்கு 25,000 மாதத்துக்கு ஸ்கூட்டர் கொடுக்கக்கூடிய திட்டம், பள்ளியில படிக்கின்ற மாணவ சமுதாயத்திற்கு 14 திட்டங்கள் ஒரு திட்டமான லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டம். இந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மூடு விழா பண்ணிட்டாங்க, கைவிட்டாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டம். ஏன்னா அம்மா பேர்ல உள்ள திட்டம், அந்த திட்டத்தை தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, குறிப்பாக தாய்மார்களுக்காக கொடுத்து வந்த திட்டம், மாணவ சமுதாயத்துக்கு கொடுத்த திட்டம். இந்த திட்டத்தை எல்லாம் கைவிடப்பட்டு இன்றைக்கு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்துட்டாங்க, நடைமுறையில் இருந்த திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. அப்ப என்னதான் அவங்க செஞ்சாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு சொத்து வரியை உயர்த்தினது, வீட்டு வரியை உயர்த்தினது, அதே போல கரண்ட் பில்லை உயர்த்தினது, அதே போல குடிநீர் கட்டணத்தை உயர்த்தினது, பாதாள சாக்கடை திட்டத்தை கழிவுநீர் கட்டணத்தை உயர்த்தது, புதுசா குப்பைக்கு வரி போட்டது. இதுதான் இந்த ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை. அன்பு சகோதரர் ரஞ்சித் குமாரா, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. மொத்தம் ஓட்டுங்க, மொத்தம் ஓட்டுங்க. சரி, உங்க பேர் வாசி கூட சொல்லிடுங்க. சரவணன், வள்ளியம்மாள், அருண்குமார், மிகிபா, நிக்கிபா, நிகிதாவா? நிகிதா, நிகிதா, நிகிதா வரல. அருண்குமார், எம் அருண்குமார், நிகிதா வரலையா? ரைட். அருண்குமார், நாகஜோதி, கவியரசு, மஞ்சித்குமார்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.